Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாத யாத்திரை ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு. நல்லா புரிஞ்சுக்கணும் எதற்காக இந்த பாத யாத்திரை ரத்து பண்ணி வச்சுருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பத்து நாள் சென்னை வெள்ளத்திற்காக மக்கள் மிகப்பெரிய பாதிப்பில் இருக்காங்க. நம்ம இங்கே பாத யாத்திரையே போகக்கூடாது, பாத யாத்திரை பண்ணால் நம்மளுக்கு நல்லா இருக்காது அப்படின்னு அந்த நாகரிகம் தெரிந்து ரத்து செய்து வை வைத்திருந்தார் திரு அண்ணாமலை அவர்கள். அதே போல் இப்பொழுது சென்னை போலயே தென் மாவட்ட மக்கள் பாதிப்புக்குள்ளாகி இருந்தார்கள். அதனால் அங்கே சரியாக இயல்பு நிலை திரும்பி திரும்புகிற வரைக்கும் பாத யாத்திரையை நிறுத்தி வைத்திருந்தார்கள். இப்பொழுது ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு நேற்று தொடங்கியிருக்கிறார்கள் என் மண் என் மக்கள் யாத்திரையை. எங்கே தொடங்கியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாபநாசம் மற்றும் கும்பகோணம் இரண்டு சட்டமன்ற தொகுதிகளில் நேற்று பாத யாத்திரையை முடித்திருக்கிறார்கள். வெகு சிறப்பாக முடித்திருக்கிறார்கள். இந்த பாத யாத்திரையை தொடங்குவதற்கு முன்னாடி திரு மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்று கொடுத்துருந்தாருங்க. அதில் முக்கியமான விஷயத்தையும் சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் திமுகவை அடித்து தூள் கிளப்பியிருந்தார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி இரநூறு கோடிக்கு திருச்சி பன்னாட்டு விமான நிலையத்தை ஆல்ட்ரேஷன் பண்ணி மக்களுக்கு அர்ப்பணிக்கிறாங்க. அதை அர்ப்பணிப்பதற்காக ஜனவரி இரண்டாம் தேதி பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் வருகை தர உள்ளதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. இதை தொடர்ந்து நம்ம டிஎம்கே IT wing என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோ பேக் மோடி அப்படின்ற ஹேஷ்டேகை ட்ரெண்ட் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. அதற்கு முன்னாடி அண்ணாமலை அவர்கள் என்ன பண்ணிட்டாருன்னு பார்த்தீங்கன்னா, டிஎம்கே ஐடி விங்க்கு நான் சேலஞ்ச் விடுறேன், நீங்கள் கோ பேக் மோடி போடுங்க, கோ பேக் ஸ்டாலின் உங்கள் முதல்வர், தமிழக முதல்வர் எங்கே போனாலும் கோ பேக் ஸ்டாலின் என்னால் போட முடியும், கோயம்புத்தூர் போனாலும் போட முடியும், பொள்ளாச்சி போனாலும் போட முடியும் அப்படின்றத அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய சவாலாக விடுத்திருக்கிறார். அந்த காணொலி உங்களுக்காக போடுறேன், அந்த ப்ரெஸ் மீட்டை பார்த்துட்டு வாங்க.
இல்லை, நீங்கள் கேள்வி கேட்குறீங்களா? சரி அண்ணே, அது இல்லை, நீங்கள் சொல்லுங்கள். நேற்று ப்ரெஸ் பார்த்தேன். ஆனால் நம்முடைய இங்கே திருச்சி விமான நிலையத்தினுடைய புது கட்டிடம் ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபாய்க்கு மேலே நம்முடைய மத்திய அரசு கிட்டத்தட்ட அந்த வேலையெல்லாம் முடித்து விட்டு நம்முடைய நாட்டு மக்களுக்கு அர்ப்பணம் பண்ணுறாங்க, தமிழக மக்களுக்கு அர்ப்பணம் பண்ணுறாங்க. இப்போ இருக்கக்கூடிய விமான நிலையத்தை விட ஐந்து மடங்கு பெரிய ஒரு விமான கட்டிடம் அது. குறிப்பாக திருச்சி வந்து நம்ம எல்லோருமே அதிகமாக நினைக்கிறது ஒரு இன்டர்நேஷ்னல் ஹப்பாக மாறணுங்கிற எதிர்பார்ப்பு பல பேர்த்துக்கு இருக்குது. கரெக்டான பொசிஷனில் இருக்குது. இது வந்து குறிப்பாக அந்த மிடில் ஈஸ்ட் சிங்கப்பூருக்கு மத்தியில் ஒரு பெரிய இன்டர்நேஷ்னல் ஹப்பாக வரணும், அதுக்காக டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த புதிய கட்டிடத்தை அர்ப்பணிப்பதற்கு இன்னும் அஃபிஷியலாக நமக்கு எதுவும் வரல. அர்ப்பணிப்பதற்கு ஜனவரி இரண்டாம் தேதி இரண்டாம் தேதி பிரதமர் அவர்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது வாய்ப்பு இருக்குது. அவங்க அஃபிஷியலாக சொன்னால் தான் நம்ம அஃபிஷியலாக சொல்ல முடியுங்கன்னா அதற்கான வேலைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு.
குறிப்பாக வந்து இன்னைக்கு எல்லாமே வேலை கிட்டத்தட்ட முடிச்சிட்டாங்க. அது நடக்கும் என்கின்ற ஒரு எதிர்பார்ப்பு எல்லாத்துக்கும், பிஎம் வேகமாக வருவாங்கன்னு. ஸோ அஃபீஷியலாக ப்ரோக்ராம் கன்ஃபார்ம் ஆனோடனே நாங்கள் சொல்லிடுறோம்.
இந்த வடமாநில தொழிலாளர்கள் தொழில் செய்யணும் தொடர்பாக தயாநிதி மாறன் எம்பி வந்து சில சர்ச்சையான கருத்துக்களை சொல்லியிருக்காரு. வட மாநிலங்கள்ல அது வந்து சர்ச்சையா இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. அவரோட கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அண்ணே, நான் ஏற்கனவே அதை பற்றி சொன்னதாங்கண்ணே. உதாரணத்திற்கு இந்த வடமாநில பிரச்சனை, இங்கே தொழிலாளர்கள் பிரச்சனை வரும்பொழுது நான் ஃபர்ஸ்ட் கேள்வி கேட்டேன், எதுக்கு அப்படிலாம் நீங்கள் பண்ணுறீங்க, அதுக்கு தான் தொழிலாளர் பிரச்சனை, உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல. திமுக அரசு என் மேலே ஒரு எஃப்ஐஆர் போட்டாங்க. இந்த மாதிரி வந்து வடமாநில பிரச்சனை வந்து அண்ணாமலை வந்து சர்ச்சைக்குரிய கருத்துக்களை பேசுனால காவல்துறை சூமோட்டோ சென்னையில் என் மேலே ஒரு எஃப்ஐஆர் போட்டாங்க. அப்போ நான் அந்த வீடியோலாம் விட்டேன். இந்த மாதிரி வடமாநில தொழிலாளர்களை பற்றி நீங்கள் திமுக சொன்ன ஒரு ஒரு கருத்தை பார்ப்போம். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அவர்கள் தேர்தல் பரப்புரையின் போது வடமாநில தொழிலாளர்களை பற்றி என்ன பேசினாங்க, அது தயாநிதி மாறன் அவர்கள் வடமாநில தொழிலாளர்களை பற்றி என்ன பேசினாங்க, அவர் வீடியோ. டிஆர்
கோ பேக் மோடின்னு சொல்லிட்டு ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கு இப்போ சமூக வலைத்தளத்தில் பார்த்தீங்கன்னா கோ பேக் ட்ரெண்ட்.
அது எப்பவுமே என்னன்னா, நீங்க பாருங்க, வணக்கம் மோடிங்கிறது எவ்வளோ ட்ரெண்ட் ஆகும்னா, இந்த கோ பேக் மோடின்னு என்ன போடுறாங்களோ அதை விட இருநூத்தம்பது டைம் ஆகும். நீங்க குறிச்சு வச்சுக்கோங்க. அதுதான் எல்லா டைம் பண்றோம். பதினாறு லட்சம் பதினாலு லட்சம் பேர் வணக்கம் மோடிமாங்க. இந்த டிஎம்கே காரன் பாட்டை வச்சு ஒரு நாலாயிரம் எட்டாயிரம் பத்தாயிரம் தூக்கிட்டு வருவாங்க இந்த கோ பேக் மோடி. இது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இதான் உங்களுக்கு வேலை. டிஎம்கேனுடைய ஐடி விங்கு, அன்னைக்கு இருந்த எதிர்கட்சி தலைவர் ஸ்டாலின் அவருடைய ஐடியில, கனிமொழி கருணாநிதி அவங்க ஐடியில, இந்தியாவில் யாருமே பண்ணாத கேவலமான அரசியல் அவங்களாம் பண்ண ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு இதே பிஜேபி காரங்க முதலமைச்சர் அவர்கள் சென்னை விட்டு எங்க போய் வெளியே போனாலும் கோ பேக் ஸ்டாலின் ட்ரெண்ட் பண்ண எங்களுக்கு தெரியும். இந்த முதலமைச்சர் அவருடைய சொந்த மாநிலத்துல, அவர் முதலமைச்சராக இருக்கக்கூடிய மாநிலத்துல எந்த ஊருக்கு போனாலும் கோ பேக் ஸ்டாலின் நாங்க பண்ணுவோம். ஆனா பொறுப்புக்கு மரியாதை கொடுக்குறோம், அவ்வளவுதான். அவர் தூத்துக்குடிக்கு போனாலும் டிஎம்கே காரங்களோட பத்து மடங்கு எங்களுக்கு இருக்கும். கோயம்புத்தூருக்கு வந்தாலும் கோ பேக் ஸ்டாலின் இருக்கும். சென்னையிலேயே கோ பேக் ஸ்டாலின் எங்களுக்கு பண்ண தெரியும். பண்ண போறது ஏன்னா அந்த கட்சி ஒரு மாண்பு இருக்கக்கூடிய டிக்னிஃபைடு பொலிட்டிக்கல் பார்ட்டி. முதலமைச்சருக்கு மரியாதை கொடுப்பது அந்த சேருக்கு. அதனால் பிரதமர் வரும்பொழுது வணக்கம் மோடி. இன்னும் எங்க பசங்க ஆரம்பிக்கல, யாரையும் ஆரம்பிக்க வேண்டாம்னு சொல்லியிருக்கேன். இப்போதைக்கு வேற வேற வேலையை பாருங்கப்பா. டிஎம்கே ஐடி விங்ல என்ன பண்றாங்களோ வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க எந்த வேலையும் செய்யக்கூடாது, பண்றவன் பண்ணட்டும். நம்மளுடைய ரியாக்ஷன் எல்லாமே பிரதமர் தமிழகத்திற்கு வர்றாங்கன்னா தமிழக மக்கள் வணக்கம் மோடின்னு சொல்லணும். அதான். ஆனா இதே நான் சேலஞ்சா சொல்றேன். ஒருவேளை டிஎம்கே ஐடிவி எங்கள்ட்ட சேலஞ்ச் வரட்டும், டிஆர்பி ராஜா எங்கள்ட்ட சேலஞ்ச் பண்ணட்டும். இதே முதலமைச்சர் இதே தமிழ்நாட்டுக்குள்ள அவர் இடத்தை பிக் பண்ணட்டும். கோ பேக் ஸ்டாலின் நான் பண்ணி காட்டுறேன். டிஎம்கே ஐடி வாங்க ஆயிரம் மடங்கு பண்ணி காட்டுறேன். சேலஞ்சுக்கு டிஆர்பி ராஜா ஓகேவான்னு கேளுங்க. அதனால எங்களுடைய முதலமைச்சரை எங்க மாநிலத்தில் அசிங்கப்படுத்த நாங்க விரும்பல. நான் சேலஞ்சாவே சொல்றேன், சேலஞ்சாவே சொல்றேன். ஓப்பனா டிஆர்பி ராஜாட்ட கேளுங்க. ஐடி விங்கில் ட்விட்டர்லாம் எங்களுக்கு நாங்கெல்லாம் கம்பு சுத்துற ஆளு எல்லாமே இங்க. அதனால ட்விட்டரை பத்தி டிஎம்கே காரன் எங்களுக்கு பாடம் எடுத்த வேண்டாம். எப்படி அது பாட் எப்படி வேலை செய்யும், சர்வர் ஸ்பேஸ் என்ன, அதனுடைய என்ன எல்லாம் தெரியும். நான் நம்ம பசங்க எல்லாம் பக்காவா டீம்ல இருக்காங்க. ஆனா எங்களுடைய முதலமைச்சரை எங்க மாநிலத்திலே கேவலப்படுத்த வேண்டாம் என்று நினைக்கின்றோம். அதை டிஎம்கே IT wing எவ்வளவு வேகமா புரிஞ்சுக்கிறாங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு வேகமா நல்லது.
நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பாக தமிழ்நாடு பாஜகவோட பணிகள் எப்படி இருக்கு? எத்தனை தொகுதிகள்?
ஆனா நல்லா போயிட்டு இருக்கு. தொகுதி பொறுப்பாளர்கள், சட்டமன்ற பொறுப்பாளர்கள், மூத்த தலைவர்கள்லாம் களத்தில் இருக்கிறாங்க.
இன்னைக்கு நம்முடைய யாத்திரை இந்த மாதம் பார்த்தீங்கன்னா அதிகமாக ஒத்தி வச்சிட்டோம். சென்னை வெள்ளத்திற்காக, தென் தமிழ்நாடு வெள்ளத்திற்காக எங்களுக்கு யாத்திரையை முடிக்க வேண்டிய கட்டாயம், வேகமாக முடிக்கணும் பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பு. அதனால் மறுபடியும் இன்னையிலேருந்து யாத்திரை பாபநாசம் கும்பகோணத்தில் ஆரம்பிக்கிறோம்னா யாத்திரை வேலையும் நல்லா போயிட்டு இருக்கு, அரசியல் வேலையும் நல்லா போயிட்டு இருக்கு, களப்பணி போயிட்டு இருக்கு, ஆர்கனைசேஷன் ஒர்க் நல்லா போயிட்டு இருக்குன்னா உறுதியாக இந்த முறை ஒரு பெரிய ஒரு ரிசல்ட்டு மக்களுடைய ஆதரவோடு தமிழக பாரதிய ஜனதா கட்சி கொடுக்கும்.
ஆனால் தமிழகத்தில் தமிழகத்தில் பாஜக ஆட்சிக்கு வந்தால் திருச்சியை வந்து இப்போ நிர்வாக காரணங்களுக்காக சென்னையில் பயங்கர பாதிச்சுட்டு இருக்கு.
நன்றி அண்ணா.
இப்போ திருச்சியை வந்து நீங்கள் இரண்டாவது தலைநகரமாக அறிவிப்பீங்களா?
ஆனால் அதுக்கான நேரமும் காலமும் வரும்போது பேசுவாங்கண்ணா. ஏன்னா ஒரு மாநிலத்தினுடைய மையப்பகுதியில் ஒரு ஊர் இருந்தாவே அதுக்கு ஒரு சரித்திர சிறப்பு. அதனால தான் மிகப்பெரிய சாம்ராஜ்யங்கள் எல்லாமே திருச்சியை சுற்றி சுற்றி வந்தாங்க. இரண்டு பேரரசுடைய பார்டரே எங்கள் பக்கத்தில் தான் இருந்துச்சு. திருச்சி கரூருக்கு இடையில தான் அந்த மதில் சுவரே இருந்ததுங்க. இது ஸ்ட்ராட்டஜிக்காக வந்து பார்த்தீங்கன்னா திருச்சிக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் இருக்கு. நேரமும் காலமும் வரும்பொழுது பேசுவாங்கண்ணா. Thank you அண்ணா. பார்ப்பாங்கண்ணா.
பார்த்தீங்களா, இப்படிப்பட்ட ஒரு வீரனை அறுபது ஆண்டு கால திராவிட கட்சிகள் பார்த்திருக்கவே முடியாது. இது வரைக்கும் பார்க்கல, இப்போ தான் பார்க்குறாங்க. அலற விட்டுக்கிட்டு இருக்காரு எல்லாத்தையும். ஸோ இப்போ வந்து நம்ம பாத யாத்திரையோட DAY sixty eight அறுபது, அதாவது அறுபத்தி எட்டாவது நாளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அறுபத்தி எட்டாவது நாள் பாபநாசம் மற்றும் கும்பகோணம். ஃபஸ்ட்டு பாபநாசத்தை பார்த்துருவாங்க. பாபநாசத்தில் பரபரப்பாக தொடங்கியது என் மண் என் மக்கள் யாத்திரை. மக்கள் உற்சாகமாக முன் வந்து திரு அண்ணாமலை அவர்களை வரவேற்கிறார்கள். அதாவது மக்களுக்கு வந்து ஒரு படித்த லீடர் இவர், இவர் வந்தால் நாடு சூப்பராக இருக்குன்னு எல்லா மக்களும் முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ உற்சாகமாக வரவேற்கிறார்கள் பாபநாசத்தில். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வராருங்க. வரும்போது குழந்தைகள் அவரை சந்திக்கிறார்கள். வருங்கால சாதனையாளர்கள் மற்றும் வருங்கால தலைவர்களுடன் திரு அண்ணாமலை அவர்கள் அப்படின்னு கூட சொல்லலாமுங்க. ஒரு சினிமா துறை எந்த துறையும் பின்னாடி இல்லாமல், எந்த துறையிலேருந்து வராமல் ஒரு காவல்துறையிலேருந்து வந்து ஸ்டாராக மாறியிருக்காரு அப்படின்னா அது அது முழுக்க முழுக்க அவரோட கடினமான உழைப்பு, பாஜகவினரின் கடினமாக கடினமான உழைப்பு மட்டும்தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பாபநாச மக்களின் அன்பு மலையில் நனைந்த திரு அண்ணாமலை அவர்கள். பெண்கள் அதிகமாக வந்து ஆராத்தியெல்லாம் எடுத்து அண்ணாமலை அவர்களை வரவேற்கிறார்கள். அதாவது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பெண்கள் அதிகமாக இணையும் ஒரே கட்சி பாஜக மட்டும்தாங்க. வேறு எந்த கட்சியிலையாவது இந்த அளவுக்கு பெண்கள் தானாக முன் வந்து தன்னை இணைத்து கொள்ளக்கூடிய ஒரே ஒரு கட்சியை மட்டும் சொல்லுங்கள் பார்க்கலாம். எந்த கட்சியும் கிடையாது, பாஜக மட்டும்தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கும்பகோணம்ங்க. கும்பகோணம்னாலே எல்லாத்துக்கும் தெரியும், ஒரு மிகச்சிறந்த புண்ணிய ஸ்தலம், மிகச்சிறந்த ஆன்மீக பூமி அது. எங்கிட்டு திரும்பினாலும் கோவில்கள் மட்டும்தான் இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு ஆன்மீகம் நிறைந்த பூமியில் திரு அண்ணாமலை அவர்கள் அங்கு திராவிட கட்சிகளின் பிடியில் இருக்கும் கும்பகோணத்தை மீட்டெடுக்க வந்து கொண்டிருக்கிறார். தாரத்தப்பட்டையெல்லாம் வச்சு நொறுக்கியிருக்காங்க கும்பகோண மக்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தின் தலையெழுத்தை மாற்ற வந்த சரித்திர நாயகன் திரு அண்ணாமலை அவர்கள் அப்படின்னு கூட சொல்லாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்களோட எதிர்பார்ப்பு, மக்களோட நம்பிக்கை எல்லாம் ஒரு எழுபது பர்சன்டேஜ் தமிழக மக்களின் எதிர்பார்ப்பு நம்பிக்கை அண்ணாமலை பக்கம் திரும்பி இருக்கிறது அப்படின்றத நான் இந்த இடத்துல உறக்க சொல்லுகிறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கும்பகோணம் கூட்டத்தை நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேங்க. அவர் டயர்டே ஆகிட்டாருங்க, டயர்டே ஆகிட்டார். அந்த அளவுக்கு திரு அண்ணாமலை அவர்களை சுற்றி அவ்வளோ மக்கள், கடல் போல மக்கள் நடந்து வராரு. நடந்து வரும்போது மாலை போடுறாங்க, பூங்கொத்து கொடுக்குறாங்க, அவ்வளோ கூட்டம், நெரிசல். மக்களே, தயவுசெய்து நீங்கள் எவ்வளோ பேர் வேணுமா வாங்க, திரு அண்ணாமலை அவர்களுக்கு பாதுகாப்பாக நாம் தான் இருக்க வேண்டும் அப்படின்றத ஒவ்வொருத்தரும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அதை மனசில் வச்சுட்டு அவர் கூட நடந்து வாங்க, அவரை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, பொதுமக்களை அவர் சந்திக்க வேண்டும் அப்படின்றத இந்த இடத்துல சொல்லி அந்த காணொலி உங்களுக்காக போடுறேன், பார்த்துட்டு வாங்க.
தலைவரே உங்கள் மத்தியிலே பேச இருக்கின்றார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊழலை பற்றி, அவருடைய அராஜகங்களை பற்றி, இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்பதை பற்றி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய தூய்மையான ஆட்சி தமிழகத்திலே ஏற்பட வேண்டும் என்பதை பற்றி நம்முடைய தலைவர் அவர்கள் உங்கள் மத்தியிலே பேச இருக்கின்ற காரணத்தினாலே உங்கள் மத்தியிலிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. வந்தே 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 என் மண், என் மண், என் மண்.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. வந்தே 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 என் மண், என் மண், என் மண். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. தலைவருக்கு வழி விடுங்கப்பா தம்பிகளா, நெருக்காம தலைவருக்கு வழி விட்டுடுங்க. வந்தே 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 பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
என் மண், என் மண்.
அன்பார்ந்த பெரியவர்கள், தாய்மார்களே, சரித்திர புகழ்மிக்க கும்பகோணம் சட்டப்பேரவை தொகுதியில மிகப்பெரிய ஒரு எழுச்சியோடு நடந்து கொண்டிருக்கக்கூடிய என் மண் என் மக்கள் என்ற யாத்திரை நூத்தி இருபத்தி ஐந்தாவது தொகுதியாக இன்று கும்பகோணம் வந்திருக்கின்றோம். மூன்று முறை இந்த யாத்திரை ஒத்தி வைக்கப்பட்டு சென்னையிலே வெள்ளம், தென் தமிழகத்திலே வெள்ளம், அப்படி இருந்தும் கூட யாத்திரை நடக்கிற தேதியில நீங்கள் அனைவருமே ஒரு பெரிய உற்சாகத்தோடு எழுச்சியோடு காலம் கடந்து நாம் இங்கே நின்று கொண்டிருந்தாலும் கூட அதை பற்றி எதையும் கூட கவலைப்படாமல் என் மண் என் மக்கள் யாத்திரையிலே உங்களை இணைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள்.
பார்த்தீங்களா என்ன பெரிய கூட்டம், பா பட்டையை கிளப்புறாங்க. ஒரே ஒரு சவாலையும் நான் இந்த இடத்தில் விடுகிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒத்த பைசா காசு கொடுக்காம எந்த கட்சியாக வேணுமா இருக்கட்டும் இவ்வளோ கூட்டத்தை கூட்டி காட்டுங்கள் அப்படின்றது இந்த இடத்துல ஒரு சவாலாக வைத்து செல்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா பொதுக்கூட்டங்க. பொதுக்கூட்டத்தில் நிறைய பேசியிருந்தார். அதில் இப்போது வைரலாக போயிட்டு இருக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் உங்களுக்கு போடுறேன். என்ன விஷயம் அது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக இப்போ தென் மாவட்டங்கள் மழை வெள்ள பாதிப்பால் மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாகி இருந்தார்கள். அதற்கு வந்து மத்திய அரசு வந்து நிதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு இவங்களாக இவங்களால் அதாவது திமுகவினர் சொல்லி கொண்டு இருந்தார்கள். அதாவது இவங்க கேட்குற நிதியை கொடுத்துடணுமா? அதாவது மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், எல்லோரும் தெரிஞ்சுக்கோங்க. இந்த நிதியை பொறுத்த வரைக்கும் எப்படி சொல் எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருவாங்க, அவங்க டீம் ஒன்று வரும், வந்து அந்த பாதிப்புக்குள்ளான இடங்களை பார்வையிடுவார்கள். பார்வையிட்டு அதற்கு ஒரு வேல்யூ போடுவாங்க. அந்த வேல்யூ அந்த டீம் போய் அங்கே சொல்லுவாங்க. அந்த வேல்யூ தான் மத்திய அரசு கொடுப்பாங்க. இவங்க ஆயிரம் கோடி கேட்பாங்க. ஆயிரம் கோடி கொடுக்க முடியுமா? அப்படிலாம் கொடுக்க முடியாது. ஏன்னா இவங்களை இவங்க வந்து மக்களை முட்டா முட்டாளாக்குற வேலை. பொன்முடி அமைச்சர்கள் அமைச்சர்கள் தொடர்ந்து கைதாகி கொண்டு வருகிறார்கள். அதையெல்லாம் மடைமாற்றம் செய்ய, அதெல்லாம் கன்வெர்ட் பண்ணுறதுக்காக இந்த வேலையெல்லாம் பண்ணுறாங்க அவங்க. ஸோ இந்த பிரச்சனையில் வந்து திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணியிருந்தார், என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து அவங்க அப்பன் வீட்டு பணமா, மக்கள் காசு தானே கேட்குறோம், கொடுக்க சொல்லுங்கள். நீங்கள் ஆயிரம் கோடி கேட்பீங்க, ஆயிரம் கோடி கொடுத்தோன்னே அதான் அதான் வந்து திரு நிர்மலா சீதாராமன் அவர்கள் எல்லாம் பதிலடி கொடுத்துருந்தாங்க. அதை தொடர்ந்து திரு அண்ணாமலை அவர்களோட பதிலடி எப்படி இருக்கும்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. அது அண்ணாமலை அவர்கள் பதிலடி கொடுத்தா எப்படி இருக்கும்னு எல்லாரும் ஒரு எதிர்பார்ப்பில் இருந்தாங்க. அதே மாதிரி யாத்திரையில் முதல் நாளே அந்த விஷயத்துக்கு பதிலடி கொடுத்திருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். ஃபஸ்ட்டு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசுனதை உங்களுக்கு வீடியோ போடுறேன், கேட்டுவாங்க.
சார், சென்ட்ரல் மினிஸ்டர் அவர்கிட்ட கேட்கும்பொழுது இது என்ன ஏடிஎம்மா, இவங்க கேட்ட உடனே அந்த அமௌண்ட்டை நான் வந்து
நான் என்ன அவங்க அவங்க அம்மா அவங்க அப்பா வீட்டு காசையா கேட்டோம்? தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்த வரி பணம் தானே. மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் கேட்காம கொடுக்குறீங்கல்ல, தமிழ்நாடு மட்டும் ஏன் தனியா பாக்குறீங்க?
தொடர்ந்து வலியுறுத்தி வாங்குவோம்.
பார்த்தீங்களா? அதாவதுங்க, நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன். ஒரு அமைச்சர், தமிழகத்தோட அமைச்சர் இப்படி தான் பேசுவாங்களா? அப்பன் ஓடு ஆத்தா ஓடு இப்படி தான் பேசுவாங்களா? திமுகவோட பாணியே இதுதான். ஓட்டு போட்டாங்களா மக்கள், இன்னும் கொஞ்ச நாள் அனுபவிக்கட்டும். நம்ம சொல்கிறது விழிப்புணர்வு ஏற்படுத்துறது நம்மளோட கடமைங்க. நம்ம அதை ஏற்படுத்திகிட்டே இருப்போம். அதற்கு மேலே மக்களோட விருப்பம், மக்கள் ஓட்டு போட்டாங்கன்னா அனுபவிக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதற்கப்புறம் இதற்கு பதிலடி தரும் விதமாக திரு நிர்மலா சீதாராமன் அவர்கள், மத்திய அமைச்சர், அவர் பதிலடி கொடுத்துருப்பாரு. சூப்பராக சொல்லியிருப்பார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆறாயிரம் ரூபா கொடுத்தோம்ல, ஒரு ஆளுக்கு ஆயிரம் ஆறாயிரம் ரூபா கொடுத்தீங்களே சென்னையில், அது வந்து உங்கள் அப்பா வீட்டு காசா, அக்கௌண்ட்டில் போடுங்க, எதுக்கு கையில் கொடுக்குறீங்க அப்படின்னு அருமையான ஒரு பதிலடி கொடுத்துருப்பாரு. அது மட்டும் இல்லாமல் இவங்க அப்பன் வீட்டு இதுலையா வந்து பதவியில் உட்காந்துருக்காரு அப்படின்னு கேட்டிருப்பார். மக்களோட ஓட்டில் தானே வந்து உட்காந்துருக்காரு அப்படின்னு சூப்பராக ஒரு பதிலடி கொடுத்துருப்பாங்க. அந்த காணொலி உங்களுக்கு போடுறேன், பார்த்துட்டு வாங்க.
தமிழ்நாடு அமைச்சர் இந்த உதய உதயநிதி ஸ்டாலின் சொன்ன கமெண்ட் பார்த்துருக்கீங்க. மக்கள் பணத்தை தான் இல்ல நிதி கேட்டாங்க கொடுக்கலன்னு சொல்லி கேட்டப்போ மக்கள் பணத்தை தான் கேட்கறோம், அவங்க அப்பா வீட்டு பணத்தையா கேட்கறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு.
என்ன கமெண்ட்டுங்க?
அதுக்கு மேடம் என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவங்க பாஷை எப்போதும் அப்படிதானுங்க. அந்த சனாதன தர்மம் போது கூட அப்படிதான், நாங்க அழிக்க வரல ஒழிக்கவே வந்திருக்கோம்லாம் பேசினாரு இல்லைங்களா?
Yeah.
அவரோட பாஷை எப்போதும் அப்படிதான் இருக்கும்.
Yeah. Madam, just, Ma'am, uh, yeah, yeah.
அதனால இதுல கூட ஒன் மினிட், அவங்க அப்பா வீட்டு பணமா அப்படின்னு கேட்கிற மாதிரி எல்லாம் பேசுறவங்க அவங்க அப்பா வீட்டு சோத்தை வச்சுட்டு அவர் இன்னைக்கு பதவி அனுபவிச்சுட்டு இருக்காரா அப்படின்னு சொல்ல முடியுமா? கேட்க முடியுமா? மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்திருக்காரு, அவர் கொடுக்க வேண்டிய அந்த மரியாதை நம்ம கொடுக்க தானே கொடுக்கிறோம். இந்த அப்பா வீடு உன் ஆத்தாவா இந்த பேச்செல்லாம் அரசியல்ல நல்லது இல்லைங்க. அவர் அரசியல்ல இன்னும் முன்னுக்கு வரணும்னு ஆசைப்படுறாரு இல்லைங்களா? அந்த குடும்பமும் ஆசைப்படுது இல்லைங்களா? பேசுற பாஷை மொழி, அவங்க தாத்தா எப்பேற்பட்ட தமிழ் அறிஞர்,
Ma'am, uh,
எப்பேற்பட்ட Tamil. Excuse me, who's in a hurry யார்? Please let me finish.
just hold on.
He is also your colleague. I'm answering him. அதனால நம்ம நாக்குல கொஞ்சம் அந்த பதவிக்கு ஏத்த அளவுக்கு வார்த்தைகள் அளந்து வரணும். இது நான் பொதுப்படையா சொல்றேன், அவர் மேல காழ்ப்பு உணர்வோ ஏதோ வச்சுக்கிட்டு சொல்லல. இதுக்கு முன்னாடி ஒரு உதாரணம் பார்த்தோம், இப்போ இன்னொரு உதாரணம் பார்க்கிறோம். இன்னொரு உதாரணம் பார்க்கிறோம். மக்கள் அங்க அங்க மழையில அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கும்போது அனுப்பி கொடுத்தது சென்ட்ரல் கவர்மெண்ட் டிசாஸ்டர் ரிலீஃப்னு. அட்வான்ஸா பணத்தை பன்னெண்டாம் தேதி டிசம்பருக்குள்ள தொள்ளாயிரம் ரூபாய் கொடுத்து தொள்ளாயிரம் கோடி கொடுத்துருக்கோம். அது ஏன் அப்பா சொத்துனோ உங்க அப்பா சொத்துனோ நான் சொல்ல மாட்டேன், எப்பொழுதும் சொல்ல மாட்டேன். நம்ம பொறுப்புள்ள பதவியில் இருக்கிறவங்க அந்த பொறுப்பை உணர்ந்து பேசணும். தயவு பண்ணி நீங்க அடுத்த தடவை நீங்க அவருக்கு முன்னாடி இருந்து கேள்வி கேட்கும் போது கூட சொல்லுங்க, அந்த அம்மா இப்படி பேசினாங்க.
நம்ம எல்லாரும் கூட யோசிச்சு பேசணுங்க. கொடுத்துட்டாங்க, அவங்க கொடுக்க வேண்டிய பணத்தை முதல்ல கொடுத்துட்டாங்க. இந்த டீம் வந்து பார்த்துட்டு போன பிறகு நீங்களும் அதுக்கு கலந்து ஆலோசனை பண்ணி உங்களுக்கு சொல்ல வேண்டியதெல்லாம் சொன்ன பிறகு அவங்க போய் ப்ரொசீஜரலி என்ன பண்ணுவோம் பண்ணுவாங்க. உங்க அப்பாவும் போய் பிரதமரை பார்த்துட்டு வந்திருக்காங்க, அதனால பண்ணுவாங்க. அதனால கொஞ்சம் பொறுமையா, வாயும் வார்த்தையும் பொறுமையும் நல்ல குணங்கள்.
பார்த்தீங்களா? இதையெல்லாம் தொடர்ந்து திரு அண்ணாமலை அவர்களும் பதிலடி கொடுத்திருக்கிறார். பட்டை கிளப்பி விட்டாருங்க நம்ம கொங்கு மண்டலத்தின் சிங்கம் வாழும் தீரன் சின்னமலை அவர்கள். என்ன பண்ணி விட்டாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பட்டியலை வச்சுக்கிட்டாருங்க கையில். பட்டியலை வச்சுட்டு எந்தெந்த அமைச்சர் எவ்வளோ எவ்வளோ கொள்ளை அடிச்சிருக்காங்க, எவ்வளோ எவ்வளோ ஊழல் பண்ணியிருக்காங்க, அந்த பணம்லாம் அவங்க அப்பா வீட்டு பணமான்னு ஒவ்வொரு அமைச்சரையும் சொல்லி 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 அவர் படித்து காமிச்சிட்டார் மக்கள் முன்னாடி. சரியான பதிலடிங்க, சரியான பதிலடி. நான் பல டைம் சொல்லியிருக்கேன், போன வீடியோலையும் சொன்னேன், தயவு செய்து வாயை கொடுத்து மாட்டிக்காதீங்க. திரு அண்ணாமலை அவர்கள் ரொம்ப ஷார்ப்பான லீடர். வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டீங்கன்னா அப்புறம் தப்பிச்சு போகவே முடியாது அப்படின்றத நீங்களே அந்த காணொலி பார்த்துட்டு வாங்க.
என்னன்னா, ஒரு ஆண்டுக்கு முன்பு உங்களுடைய நிதியமைச்சர் பி டி ஆர் அவர்கள் நீங்களும் உங்களுடைய மச்சான், அதாவது ஸ்டாலின் அவருடைய மருமகன் சபரீசனும் சேர்ந்து முப்பதாயிரம் கோடி ரூபாய் சம்பாதிச்சிருக்கிறீங்கன்னு சொன்னாரே, அது உங்க அப்பா வீட்டு பணமா? வேலை தர்றேன் என்று சொல்லிவிட்டு மக்களுடைய பணத்தை எல்லாம் சுருட்டி விட்டு ஓடினாரே ஊழல் பாலாஜி, இன்னைக்கு புழல் சிறையில் இருக்கிறாரே, சம்பாதித்த பணம் உங்கள் அப்பன் வீட்டு பணமா? பொன்முடி அவர்கள் நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் ஊழல் செஞ்ச பணத்தை பிக்சட் டெபாசிட்ல போட்டு வச்சிருக்காரு, அது உங்க அப்பன் வீட்டு பணமா? மணல் கொள்ளையில அமலாக்கத்துறை உயர்நீதிமன்றத்துல சொல்றாங்க, தமிழகத்துல மட்டுமே மணல் கொள்ளையில ஒரு ஆண்டுல நான்காயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கிறாங்க, அது உங்க அப்பா வீட்டு பணமா? அதே போல அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் இரண்டாயிரம் கோடி ரூபாய் லாரியில ஸ்டிக்கர் ஒட்டி வேறு வேறு லஞ்சம் பெற்றிருக்கிறாங்கன்னு நாங்களே அந்த டாக்குமெண்ட்டை வெளியிட்டிருக்கிறோம், அது உங்கள் அப்பன் வீட்டு பணமா? ஜெகத் ரட்சகனுடைய வீட்டுல இரண்டு மாதங்களுக்கு முன்பு ரைடு நடத்தப்பட்ட பொழுது ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் வரி ஏய்ப்பு நடந்தது, அப்பன் வீட்டு பணமா? அல்லது பதினோரு அமைச்சர்கள் உங்களுடைய மந்திரி சபையில் இருக்கிறாங்க, பதினோரு அமைச்சர்களும் கோடி கோடியாக கொள்ளையடித்திருக்கின்றார்கள், அது உங்க அப்பன் வீட்டு பணம். இதை நான் கேட்கலீங்க, தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு குடிமகனும் திரும்ப கேட்கிறேன். அதெல்லாம் எங்க பணம்? யார் எங்களுக்கு வர வேண்டிய பணம், ஏழை மக்களுடைய முன்னேற்றத்திற்கு வர வேண்டிய பணம், விவசாயிகளுக்கு வர வேண்டிய பணம், இளைஞர்களுடைய அடுத்த கட்ட பயணத்திற்கு வர வேண்டிய பணம், அதையெல்லாம் கொள்ளையடித்து விட்டு மோடி ஐயாவை பார்த்து இதை போன்று ஒரு வார்த்தை கேட்கறீங்கன்னா, மோடி ஐயாவுடைய காலில் இருக்கக்கூடிய நகத்தில் இருக்கக்கூடிய தூசிக்கு திமுக ஒருத்தரும் ஈடு இருக்க மாட்டான்.
இவ்வளோதாங்க, இவ்வளோதான் day sixty eight. So சரியான பதிலடியை கொடுத்து விட்டார் திரு அண்ணாமலை அவர்கள். மக்கள் மாற்றி வாக்களிப்பதற்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு திரு அண்ணாமலை அவர்கள் இருக்கிறார், பாஜக இருக்கிறது அப்படின்றத மனதில் வைத்துக்கொண்டு வாக்களியுங்கள் அப்படின்றத சொல்லி இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளில் போட்டுக்கோங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.